City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ கேஒய்சி மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் பதினான்கு அரசு மருத்துவக் கல்லூரி டீன் நியமனம் ரத்து செய்தது சரிதான் என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளில் முதல்வர் பதவிக்கு தகுதியானவர்கள் என கூறி இருபத்தி ஆறு பேராசிரியர்கள் கொண்ட பட்டியலை தயாரித்த தமிழக அரசு ஆட்சேபனை கோரியது. ஆனால் ஆட்சேபனைகள் தெரிவிக்கும் முன்பே பதினான்கு பேராசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கி முதல்வர்களாக நியமித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மூன்றாம் தேதி அரசு உத்தரவிட்டது. அரசு உத்தரவை எதிர்த்து பேராசிரியர் மனோன்மணி உட்பட நான்கு பேர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தனர். வழக்கை விசாரித்த தனி நீதிபதி மனோன்மணி தரப்பு வாதத்தை ஏற்று பதினான்கு அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர்கள் நியமனத்தை ரத்து செய்து உத்தரவிட்டார். இந்த உத்தரவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு வழக்குகளை விசாரித்த நீதிபதிகள் பதினான்கு பேரின் நியமன உத்தரவை தனி நீதிபதி ரத்து செய்து சரி என்று கூறி மேல்முறையீட்டு மனுக்களை ரத்து செய்து உத்தரவிட்டனர். மேலும் தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் நான்கு வாரங்களில் அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு முதல்வர் பதவி உயர்வுக்கான பட்டியலை தயாரித்து நியமனம் வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் பதினான்கு அரசு மருத்துவக் கல்லூரி டீன் நியமனம் ரத்து செய்தது சரிதான் என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளில் முதல்வர் பதவிக்கு தகுதியானவர்கள் என கூறி இருபத்தி ஆறு பேராசிரியர்கள் கொண்ட பட்டியலை தயாரித்த தமிழக அரசு ஆட்சேபனை கோரியது. ஆனால் ஆட்சேபனைகள் தெரிவிக்கும் முன்பே பதினான்கு பேராசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கி முதல்வர்களாக நியமித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மூன்றாம் தேதி அரசு உத்தரவிட்டது. அரசு உத்தரவை எதிர்த்து பேராசிரியர் மனோன்மணி உட்பட நான்கு பேர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தனர். வழக்கை விசாரித்த தனி நீதிபதி மனோன்மணி தரப்பு வாதத்தை ஏற்று பதினான்கு அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர்கள் நியமனத்தை ரத்து செய்து உத்தரவிட்டார். இந்த உத்தரவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு வழக்குகளை விசாரித்த நீதிபதிகள் பதினான்கு பேரின் நியமன உத்தரவை தனி நீதிபதி ரத்து செய்து சரி என்று கூறி மேல்முறையீட்டு மனுக்களை ரத்து செய்து உத்தரவிட்டனர். மேலும் தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் நான்கு வாரங்களில் அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு முதல்வர் பதவி உயர்வுக்கான பட்டியலை தயாரித்து நியமனம் வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் பதினான்கு அரசு மருத்துவக் கல்லூரி டீன் நியமனம் ரத்து செய்தது சரிதான் என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளில் முதல்வர் பதவிக்கு தகுதியானவர்கள் என கூறி இருபத்தி ஆறு பேராசிரியர்கள் கொண்ட பட்டியலை தயாரித்த தமிழக அரசு ஆட்சேபனை கோரியது.
ஆனால் ஆட்சேபனைகள் தெரிவிக்கும் முன்பே பதினான்கு பேராசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கி முதல்வர்களாக நியமித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மூன்றாம் தேதி அரசு உத்தரவிட்டது. அரசு உத்தரவை எதிர்த்து பேராசிரியர் மனோன்மணி உட்பட நான்கு பேர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தனர். வழக்கை விசாரித்த தனி நீதிபதி மனோன்மணி தரப்பு வாதத்தை ஏற்று பதினான்கு அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர்கள் நியமனத்தை ரத்து செய்து உத்தரவிட்டார். இந்த உத்தரவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு வழக்குகளை விசாரித்த நீதிபதிகள் பதினான்கு பேரின் நியமன உத்தரவை தனி நீதிபதி ரத்து செய்து சரி என்று கூறி மேல்முறையீட்டு மனுக்களை ரத்து செய்து உத்தரவிட்டனர். மேலும் தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் நான்கு வாரங்களில் அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு முதல்வர் பதவி உயர்வுக்கான பட்டியலை தயாரித்து நியமனம் வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு.